ஹாய்டா நண்பா, என்ன அவசரமா எங்கே போகிறா?
புன்னக்குடா ரோட்டில் செல் சிட்டின்னு ரோடு சொல்லி ஒரு கம்யூனிகேஷன் தான் இருந்திருக்காங்க. அங்கே வந்துக்கிட்டு அதாவது எந்த நாட்டு ஃபோனாக இருந்தாலும் அவங்க வந்துட்டு செய்து கொடுக்குறாங்க, ரிப்பேரிங்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களாம். ஆனால் புது புது ஃபோன் வகையெல்லாம் வச்சுருக்காங்கன்னா நல்ல செட்டிங் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா. நான் இன்றைக்கு கேள்விப்பட்டேன், செல் சிட்டின்னு ரோடு சொல்லி ஒரு கம்யூனிகேஷன் திறந்திருக்காங்க. அங்கே போகிறேன். எவ்வளோ தெரியுது தெரியுமா? ஏறாவூர் புன்னக்குடா வீதி தானே, புன்னக்குடா வீதி அமான பேங்குக்கு முன்னுக்கு திறந்திருக்காங்க. அங்கே தான் போகிறேன். நீ வரப்படியா? வா போவோம்.
ஓகே, இப்போ செல் சிட்டிக்கு உள்ளே நுழைஞ்சிட்டேன். ஃபஸ்ட்டுக்கு யாரை பார்க்குறேன்னு சொன்னால், ஃபோன் ரிப்பேரிங் செய்கிறார் அவர் தான் பார்க்குறேன். இங்கே வந்துக்கிட்டு என்னென்ன சொன்னால், நான் ஒரு வெளியூருக்கு போய் அந்த வெளியூரில் ஒரு ஃபோன் ஷாப்புக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு கலசாக வச்சுருக்கிறாங்க. எந்த நாட்டு ஃபோனாக இருந்தாலும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் எந்த நாட்டு ஃபோனாக இருந்தாலும் இவங்களை வந்துட்டு திருத்தி, அதாவது ரிப்பேரிங் செய்து தரத்துக்கு அவர் ரெடியாக இருக்கிறாங்க. ரீலோடெலாம் வச்சுருக்கிறாங்க. புது வகையான ஃபோனுக்குரிய ஐட்டம் அத்தனையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஒரே இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்கன்னு சொன்னால் செல் சிட்டிக்குள்ளே பெற்றுக்கொள்ளலாம். வாங்க, ஏறாவூர் புன்னக்குடா வீதி, குல்ஃபி ஐஸ்கிரீம் இருக்குது தான், அதுக்கு அருகாமையில் தான் இந்த செல் சிட்டி அமைஞ்சிருக்கு. வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபோனுக்கு என்ன தேவையோ அத்தனையும் பெற்றுக்கொள்ளலாம்.
புன்னக்குடா வீதியில் வந்துட்டு நாங்கள் புதுசாக வந்துட்டு திறந்து வச்சிருக்கிற செல் சிட்டி ஃபோன் ஷாப் வந்துட்டு நிறைய மக்களுக்குரிய சேவைகளை செய்கிறதா இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கடையில் வந்துட்டு பிராண்ட் நியூ கண்டிஷனான ஃபோன்களும் வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து செகண்ட் ஹேண்டான ஃபோன்களும் வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து கூடுதலாக வந்து ஜப்பான்லேருந்து, அடுத்தது இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ண நிறைய ஃபோன்கள் வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்துக்கிட்டு நீங்கள் ஃபோனுக்குரிய எல்லா அக்சசரிஸும் எங்கள்கிட்ட இருக்குது. அடுத்து டெம்பர்ட் இருக்குது, பெக் கவர்ஸ் இருக்குது. ஒட்டுமொத்த சாமானும் என்ன ஒரு ஃபோனுக்கு தேவையோ அனைத்து விதமான சாமான்களும் எங்களோட ஷாப்பில் இருக்குது. அதோடு சேர்த்து மெயினாக வந்துட்டு ரிப்பேரிங், மொபைல் ஃபோன் ரிப்பேரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோன் வந்துக்கிட்டு எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே, என்ன கண்டிஷனில் இருந்தாலும் உங்களோட ஃபோனை வந்துக்கிட்டு ஒரு புது கண்டிஷனாக வந்துட்டு புது ஃபோனாக வந்துட்டு மாற்றி தர அளவுக்கு எங்களுக்குரிய வசதிகள் வந்துட்டு இருக்குது. நீங்கள் ஐஃபோனாக இருக்கலாம், ஆண்ட்ராய்டாக இருக்கலாம், என்ன ஃபோனாக இருந்தாலும் உங்களுக்கு நியாயமான முறையில் வந்துட்டு திருத்தி தருவோம். உங்களுக்கு நாங்கள் வந்துக்கிட்டு ஒரு தொகை பெறுமதி வந்துட்டு நாங்கள் ஒரு ரிப்பேரிங்கில் எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த பெறுமதிக்கு ஏற்ற வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அந்த பெறுமதி உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னால் அந்த சல்லியை வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எங்களோட சேவைகள் வந்துக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படும்னு சொன்னால் நீங்கள் புன்னக்குடா வீதியில் அமைந்துள்ள அமானா பேங்க்கு முன்பாக குல்ஃபி ஐஸ், ஏறாவூர் குல்ஃபி ஐஸுக்கு அருகாமையில் இருக்கிற செல் சிட்டி ஃபோன் ஷாப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மிக பிரயோசனமாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.